வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, திருமணமான புதிதில் ஆரம்பித்து ஒவ்வொரு மாதமும் குழந்தை வரத்திற்காக ஏங்கி காத்து கொண்டிருக்கும் தம்பதியர்கள் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே தாங்க செல்லுது. ஒவ்வொரு மாதமும் மாதவிடாய் வராம தள்ளி போனாலும் மனதளவுல பெருமளவு தவிப்பை உண்டாக்கி கொண்டுதான் இருக்கும். இந்த தவிப்பு அடங்குவதற்கு ஆன்மீக ரீதியா ஒரு பரிகாரம் பார்க்க போறோங்க. குழந்தை வரம் கிடைப்பதற்கு இன்று பலரும் பல கோவில் கோவிலாக ஏறியும் மருத்துவமனை மருத்துவமனையாக அலைந்து கொண்டுதான் இருக்காங்க. எச்செல்வம் கிடைத்தாலும் மழலை செல்வம் அப்படின்றது பிறர்க்கரிய பேராக மாறி போகிய இந்த காலகட்டத்துல ஆன்மீக ரீதியிலாக நீண்ட வருடங்கள் குழந்தை பாக்கியம் இல்லாம தவித்து கொண்டு இருப்பவர்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை, அதுவும் பங்குனி உத்திரம் அன்று செய்யும் பொழுது இந்த பரிகாரம் நமக்கு உடனடி பலன் கொடுக்குங்க. அந்த மாதிரி குழந்தை வரம் வேண்டி காத்து கொண்டு இருக்கிறவங்க இந்த பரிகாரத்தை வருகின்ற பங்குனி உத்திரம் அன்று செய்யுங்க. மிகவுமே எளிமையான பரிகாரங்க. அந்த பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலும் இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்கள் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாளில் இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முருகப்பெருமானுக்கு உகந்த தினங்களாக சில தினங்கள் கருதப்படுதுங்க. அந்த தினத்துல முருகப்பெருமானை நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். அப்படிப்பட்ட தினங்கள்ல ஒன்றாக கருதப்படுவதுதான் பங்குனி உத்திரம். பொதுவாகவே பங்குனி உத்திரம் அன்று முருகப்பெருமானை தான் வழிபட வேணும் அப்படின்னு இல்லைங்க. அன்றைய தினம் எந்த தெய்வத்தை நம்ம வழிபாடு செய்தாலும் அபரிவிதமான பலன் நமக்கு கிடைக்குங்க. அன்றைய தினத்துல பல ஆலயங்களிலும் திருவிழாக்கள் நடைபெறும். இந்த பங்குனி உத்திரமானது பங்குனி மாதம் வரக்கூடிய உத்திர நட்சத்திரம் அன்று அனுஷ்டிக்கக்கூடிய வழிபாடா கருதப்படுது. ஒவ்வொரு விசேஷ நாட்கள்லயும் சில பொருட்களை நம்ம வாங்கி வருவதன் மூலம் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்குங்க. அபிஷேகத்திற்காக இருந்தாலும் சரி, பிரசாதமாக இருந்தாலும் சரி, வேறு ஏதாவது பொருட்களை தானம் தருவதாக இருந்தாலும் அன்றைய தினம் செய்யும் பொழுது ரொம்பவே நல்லதுங்க. அந்த வகையில பங்குனி உத்திரம் அன்று வீட்டுல வாங்கி வைக்க வேண்டிய சில பொருட்கள் இருக்கு. அந்த பொருட்களை பத்தின வீடியோவை நான் இதற்கு முன்னாடி போட்டிருக்கேங்க. இந்த வீடியோவை முழுமையா பார்த்துட்டு அந்த வீடியோவை பார்த்து அன்றைய தினம் என்னென்ன பொருட்களை வாங்கணும், எந்தெந்த பொருட்களை தானம் செய்யணும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. அதுலயும் இப்ப வரக்கூடிய பங்குனி உத்திரம் வெள்ளிக்கிழமையோட சேர்ந்து வருதுங்க. பங்குனி உத்திரமும் வெள்ளிக்கிழமையும் சேர்ந்த அந்த அற்புதமான நாள்ல இன்னும் சில பொருட்களை வாங்கும் பொழுது நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அன்றைய நாள்ல இரண்டு விரலி மஞ்சளை வாங்கி வைத்து வழிபாடு செய்யும் பொழுது நம்ம வீட்டுல சுபகாரியங்கள் தடை இருந்தது அப்படின்னா அது நீங்குங்க. குழந்தை பேராக இருந்தாலும் சரி, திருமண தடையாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் நீங்கணும் அப்படின்றவங்க இரண்டே இரண்டு விரலி மஞ்சளை அன்றைய தினம் வாங்கி வைத்து வழிபாடு செய்யுங்க. அதே மாதிரி முருகப்பெருமானுக்கு பிடித்தமான வெல்லத்தை வாங்கி வைத்து வழிபாடு செய்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. அப்படி வெல்லத்தை வாங்கி வைத்து வழிபாடு செய்யலாம். இல்லைன்னா அந்த வெல்லத்தை வைத்து ஏதாவது ஒரு பிரசாதத்தை செய்து வழிபாடு செய்தோம் அப்படின்னா என்ன மாதிரி பலன் கிடைக்கும்னா பணவரவு அப்படின்றது நமக்கு அதிகரித்து கொண்டே செல்லுங்க. அதனால செல்வ செழிப்பும் மேலோங்கும். அதனால வெல்லத்தை வாங்குவது அப்படின்றத கட்டாயம் செய்திடுங்க. அதே மாதிரி வெள்ளிக்கிழமையோட சேர்ந்து இந்த பங்குனி உத்திரம் வர்றதுனால கல்லுப்பு வாங்குவது அப்படின்றத கட்டாயம் செய்திடுங்க. கல்லுப்பை வாங்கி வைத்து நம்மளோட கல்லுப்பு ஜாடியில நிறைத்து வைப்பதும், கல்லுப்பு பாக்கெட்டை முழுமையா வாங்கி அப்படியே எடுத்து வைத்து பூஜை அறையில வைத்து வழிபாடு செய்வதும் நம்மளுக்கு சகல நன்மைகளையும் உண்டாக்குங்க. அதே மாதிரி அன்றைய தினம் விபூதி பாக்கெட்டையும் வாங்கி வைத்து வழிபாடு செய்யும்பொழுது சகல ஐஸ்வர்யங்களும் நமக்கு கிடைக்குங்க. இது எல்லாத்தையும் விட மிகவும் முக்கியமான பொருளாக கருதப்படுவது தாமரை. ஆறு தாமரை பூக்களை வாங்கி வந்து அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று அவருக்கு நம்ம கொடுக்க அவர் மனம் மகிழ்ந்து நம்மளுக்கு வேண்டிய வரத்தை கொடுப்பாருங்க. கண்டிப்பான முறையில அன்றைய தினம் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானுக்கு இந்த மலர்களை வாங்கி தாங்க. ஆறு என்ற எண்ணிக்கையில தரணுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை மட்டும் பார்த்துக்கோங்க. கூடவே நான் சொல்லக்கூடிய குழந்தை வரம் வேண்டி செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தையும் அன்றைய தினம் செய்யுங்க. ஒவ்வொரு குடும்பத்திலும் தங்கள் வாரிசு அப்படின்னு சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு பிள்ளைகள் ஒன்றன் பின் ஒன்றாக பிறக்க ஆரம்பிக்கும். வீட்டில் உள்ள வயதானவர்கள் அவர்களை தங்கள் வாரிசு அப்படின்னு கௌரவமாக சொல்லிக் கொள்வாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு தம்பதியருக்கும் இருக்கும் குழந்தைகள் அவர்களோட அடுத்த வாரிசாக கருதப்படுது. அதனாலேயே திருமணமான தம்பதியினரிடம் அந்த குடும்பம் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் ஒரு விஷயம் அவர்கள் எப்பொழுது வாரிசை பெற்று தருவார்கள் அப்படின்றதுதான். ஒரு சிலருக்கு இந்த குழந்தை பாக்கியம் சிறிது காலம் தள்ளி போகுது. அதனால பல குடும்பங்கள்ல பிரச்சனைகள் உருவாகுது. கணவன் மனைவி இருவரிடையும் சில மனக்கசப்பு ஏற்படுது. இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு தீர்வு அளிக்கக்கூடிய வகையில முருகப்பெருமானிடம் குழந்தை வரம் கேட்டு இந்த எளிய பரிகாரத்தை செய்து பாருங்கங்க. விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணமான இரண்டாம் மாதத்திலிருந்தே பார்ப்பவர்கள் ஒவ்வொருவரும் புது தம்பதியர்கள் கிட்ட கேட்கும் ஒரே கேள்வி என்ன அப்படின்னா, ஏதாவது விசேஷம் இருக்கா அப்படின்னு தான். ஆரம்பத்துல இந்த கேள்வி பெரிதா நம்மளுக்கு தெரியாது. ஆனா மாதங்கள் செல்ல செல்ல பலருக்கும் இந்த கேள்வியை தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருக்கும் பொழுது கணவன் மனைவி இருவருக்குமே இது ஒரு மன உளைச்சலாக மாறிவிடுங்க. இதனால அவர்களுக்கு பயம் ஏற்பட ஆரம்பிக்கும். அவர்கள் குடும்பத்தார் இவர்களை தொல்லை செய்ய ஆரம்பிச்சுடுவாங்க. இதனாலேயே சிலரோட திருமண வாழ்க்கையும் பாதிக்கப்படுதுங்க. அதிலும் அதிகப்படியான பாதிப்புகள் பெண்களுக்கு தான் உண்டாகுது. ஒரு சிலர் இந்த பெண் குழந்தை பிறக்க தகுதி இல்லாதவள் அப்படின்னு பிறந்த வீட்டிற்கு கூட அனுப்பி விட்டுருவாங்க.
இந்த மாதிரி குடும்ப சிக்கல்கள் தீர குழந்தை வரம் பெருக முருகப்பெருமானிடம் மனதார வேண்டிக் கொண்டு இந்த பரிகாரத்தை முழு மனதோட செய்ய தொடங்குங்க. குழந்தை வரம் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய சஷ்டி விரதத்தை தொடர்ந்து இருப்பாங்க. அதே மாதிரி தான் குழந்தை வரம் வேண்டும் அப்படின்றவங்க எல்லாருக்குமே முருகப்பெருமான் தான் நினைவுக்கு வருவார். முருகப்பெருமானை மாதிரியே ஒரு அழகான குழந்தை பிறக்க வேண்டும் அப்படின்னு முருகப்பெருமானை நினைத்து வருகின்ற பங்குனி உத்திரம் அன்று நான் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மிக எளிமையான பரிகாரத்தை செய்யுங்க. இந்த பரிகாரம் செய்வதற்கு நமக்கு மஞ்சள் நிறத்துல ஒரு சதுரமான துணி எடுத்துக்கோங்க. இந்த துணி புதிதாக வாங்கிய துணியாக இருக்கணும். பட்டு துணியாக இருந்தது அப்படின்னா ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா காட்டன் துணி, லைனிங் துணி இருக்கும் இல்லையா, அதுல மஞ்சள் நிற துணியை புதிதாக வாங்கி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நீங்க ஜாக்கெட் வெட்டி தைப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட கேட்டு கூட ஒரு சின்ன அளவுல ஒரு துணி வாங்கிட்டு வந்துருங்க. அதுல இன்னொரு பொருள் வைக்க போறோம். அது என்ன அப்படின்னா மூன்று ஜாதிக்காய். ஜாதிக்காய் அப்படின்றது எல்லாத்தையும் வசியம் செய்து கொடுக்கக்கூடியது. அதனால ஜாதிக்காயை நம்ம யூஸ் பண்றோம். இந்த ஜாதிக்காய் அதனோட எதை வைத்தாலும் அதை நம்மளுக்கு ஈர்த்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தங்கம் சேரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஜாதிக்காயோட தங்கத்தை சேர்த்து வைப்பாங்க. பணம் சேரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஜாதிக்காயோட பணத்தை சேர்த்து மூட்டை கட்டுவாங்க. இந்த மாதிரி குழந்தை வரம் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு சிறிய பேப்பர் எடுத்துக்கோங்க. வெள்ளை பேப்பரா இருந்தது அப்படின்னா நல்லது. கோடெல்லாம் போடாம வெறும் பிளைனான வெள்ளை நிற பேப்பர் எடுத்துக்கோங்க. அதுல குழந்தை வரம் வேண்டும் அப்படின்னு எழுதிக்கோங்க. இத ஜாதிக்காயோட சேர்த்து அந்த மஞ்சள் துணியில அப்படியே மூட்டையா கட்டிக்கோங்க. இந்த மூட்டைய பூஜை அறையில முருகப்பெருமானோட பாதத்துல வைத்து குழந்தை வரம் வேண்டும் அப்படின்னு மனமுருகி வேண்டுங்க. இப்படி நீங்க வேண்டுதல் வைக்கும்பொழுது கூடிய விரைவில் இந்த வேண்டுதல் பலிக்குங்க. இந்த வேண்டுதல் நிறைவேறியதுக்கு அப்புறம் இந்த மூட்டையை அப்படியே உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் கோவில் உண்டியல்ல சேர்த்துடுங்க. இந்த பரிகாரத்தை நீங்க வருகின்ற பங்குனி உத்திரம் அன்று செய்யுங்க. அன்று மட்டும் இல்லாம சஷ்டி அன்றும் இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமைகள்லயே இந்த பரிகாரத்தை செய்யலாம். மனமுருகி முருகப்பெருமானிடம் இந்த பரிகாரத்தை செய்து வேண்டுங்க. மிகவுமே எளிமையான பரிகாரங்க. ஜாதிக்காய் நாட்டு மருந்து கடைகளை கேட்டீங்க அப்படின்னா கொடுப்பாங்க. இந்த ஜாதிக்காயை வைத்து இந்த எளிமையான பரிகாரத்தை செய்து குழந்தை வரத்தை முருகனிடம் வேண்டுதலாக வைங்க. அந்த முருகரே வந்து உங்களுக்கு குழந்தையாக பிறக்கக்கூடிய வாய்ப்பை அருள்வாருங்க. யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை முழு மனதோட வருகின்ற பங்குனி உத்திரம் அன்று செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.